Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆடி மாதம் முடிவதற்குள் குலதெய்வத்திற்கு இந்த ஒற்றை தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ஆடி மாதம் குலதெய்வ கோவிலுக்கு என்னென்ன பொருட்கள் நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம், அது மட்டும் இல்லை குலதெய்வ எல்லையில் அல்லது குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே கட்டாயம் ஏற்ற வேண்டிய அந்த ஒரு தீபம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பனிரெண்டு மாதங்கள்லேயே அனைத்து குலதெய்வங்களுக்கும் ஒவ்வொரு குலதெய்வத்திற்கு பார்த்திங்கன்னா வருடாந்திர பூஜை ஒவ்வொரு மாதங்கள் இருக்கும். ஆனால் அனைத்து குலதெய்வங்களையும் வணங்குவதற்கு உகந்த ஒரு மாதம் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். முடிந்தவர்கள் இந்த ஆடி மாதத்தில் ஒரு நாளாவது குலதெய்வ எல்லைக்கு சென்று குலதெய்வத்தை வணங்கி வருவது ரொம்பவே சிறப்பு. முடியாதவர்கள் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அல்லது ஐந்தாவது வெள்ளிக்கிழமை இந்த ஒரு தீபத்தை ஏற்ற மறக்காதீர்கள். இப்போ குலதெய்வ கோவிலுக்கு இந்த ஆடி மாதத்தில் உங்களால் போக முடியுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூன்று பொருட்களை கையில் எடுத்துகிட்டு போங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம் மற்றும் பழங்கள், வாசனை மலர்கள். இந்த பொருட்களை நம்ம குலதெய்வ கோவிலுக்கு சென்று கொடுப்பது. அது மட்டும் இல்லை, சுவாமிக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் அல்லது வாசனை ஊதுபத்தி, கப் சாம்பிராணி இது போன்ற பொருட்கள் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது ரொம்பவே சிறப்பு. இதெல்லாம் நம்ம செய்ய செய்ய குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும். ஆடி மாதம் குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே குலதெய்வ படமோ அல்லது நிறை சொம்பு நீரோ அல்லது இஷ்ட தெய்வத்திற்கோ குங்கும அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பு. ஆண் தெய்வம் எங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னா அவர்களுக்கு மலர்களால் நீங்கள் அர்ச்சனை தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக கட்டாயம் இந்த ஆடி மாதம் குலதெய்வ கோவிலில் அல்லது வீட்டில் ஏற்ற வேண்டிய அந்த ஒரு தீபம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஆடி மாதம் குலதெய்வ எல்லையில மாவிளக்கு போடுவது ரொம்பவே சிறப்பு. நம்ம முன்னோர்கள் காலத்தில் இருந்தே இந்த வழிபாடு இருக்கின்றது. அதனால ஆடி மாதம் குலதெய்வ கோவிலுக்கு செல்பவர்கள் கட்டாயம் குலதெய்வ எல்லையில் மாவிளக்கு ஏற்றுங்கள். இது போல செய்து பாருங்கள், கண்டிப்பா அந்த தெய்வத்தின் அனுகிரகம் முழுமையா கிடைக்கும். உங்க குடும்பத்துல என்னென்ன கஷ்டங்கள் இருக்கின்றதோ அத்தனை கஷ்டங்களை அந்த தெய்வத்திடம் நம்ம சொல்லாமலே அந்த தெய்வம் கண்டிப்பா அதை தீர்த்து வைக்கும். அப்படி குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவர்கள் மூன்றாவது வாரம் அல்லது ஐந்தாவது வாரம் வீட்டிலேயே உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு மாவிளக்கு ஏற்றுங்கள்.
மாவிளக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு யூடியூப் சேனலில் போட்டிங்கனாலே அது வந்துடும். அதாவது அரிசி ஊற வச்சு வெல்லம் கலந்து அதை அரிசி அரைச்சி வெல்லமும் கலந்து நெய் சேர்த்து அதை ஒரு மாவாக தயாரித்து அதில் நம்ம விளக்கு செஞ்சு அதை ஏற்றுவது. அது நம்ம வீட்டில் ஏற்றினாலும் சரி, குலதெய்வ எல்லையில் ஏற்றினாலும் சரி, இந்த ஆடி மாதத்தில் மாவிளக்கு ஏற்றுவது கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் உங்களுக்கு ஒரு நாகம் வந்து குலதெய்வம் அப்படின்னா அந்த நாக பஞ்சமி, கருட பஞ்சமிகளுக்கெல்லாம் குலதெய்வ எல்லைக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம். இல்லை செல்ல முடியாதவர்கள் புத்து இருக்கும் கோவிலுக்கு சென்று அங்கே உள்ள கோவில்களுக்கு மஞ்சள், குங்குமம், பால், முட்டை இது போன்ற பொருட்கள் வாங்கி கொடுத்து அன்றைய தினத்தில் யாருக்கெல்லாம் நாகதோஷம் இருக்கின்றதோ அவர்கள் புற்று இருக்கும் கோவிலுக்கு சென்று அவர்கள் பெயர் சொல்லி அர்ச்சனை செய்து கொள்வது, அங்கே சிறப்பு பூஜைகள் நடக்கும், அந்த பூஜைகள் கலந்து கொள்வது, இது அனைத்துமே அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். அந்த தோஷங்களில் இருந்து அவர்களை நிவர்த்தி செய்து கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு பாம்புகள் வந்து அடிக்கடி கனவுகள் வரும். இது போன்று பாம்புகள் கனவு வருபவர்களுக்கு இந்த நாக பஞ்சமி அன்று புற்று இருக்கும் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வதனால் இந்த பாம்புகளின் கனவு பிரச்சனை இதெல்லாம் வராமல் தடுக்கும் நம்ம தெய்வம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது உங்கள் Saran krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.